ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபியும் சம்யுக்தாவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ சம்யுக்தா வந்து ஒரு திட்டத்தோடு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம சிபியை அடைஞ்சே தீரணும், ஏன்னா இல்லைன்னா வந்து நம்மளுக்கு சிபி கிடைக்காம போயிடுவார். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து ஜானுமா வந்து சிபியும் தமிழையும் சேர்த்து வைக்கிறதுக்காக அவங்க என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம அதை நடக்கூடாமல் பண்ணிடணும், சிபி எனக்கு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்த்தோம்னா ஒரு திட்டத்தை போடுறாங்க. அப்போ சிபியும் சம்யுக்தாவும் பேசிகிட்டு இருக்கவும் சிபி வந்து எந்திரிச்சுன்னு அவங்க பேசிக்கிட்டு அப்படி திரும்பி நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸில் வந்து சம்யுக்தா எதையும் ஒரு டேப்லெட்டை வந்து கலந்துருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சிபி அங்கே வரவும், என்ன சிபி இதை குடிக்காம வச்சிருக்கிற, இந்த குடி அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிபியும் அதை குடிக்கிறாங்க. குடிச்சதுமே அவங்களுக்கு ஒரு மாதிரி கேரா வர மாதிரி இருக்குது. அப்போ உடனே சம்யுக்தா வந்து அவங்க பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. வா சிபி, உனக்கு தூக்கம் வந்துருச்சு போலுக்கு, வா நம்ம ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சிபி வந்து நான் எந்திக்கிறாங்க. ஆனால் அவங்களால நடக்கவே முடியல. அப்போ சம்யுக்தா வந்து சிபியை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்காக அவங்க தோளில் கையை போட்டுட்டு அவங்க வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கவும் உடனே சேதுவும் அவங்க சிபியோட ஃப்ரெண்டு தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வராங்க. ஆமாம் என்னாச்சுது, எதுக்காக நீ இப்போ இங்கே இவனை அழைச்சிட்டு போகிற அப்படிங்கும்போது, இல்லை சிபிக்கு தூக்கம் வந்துருச்சுது, அதனால தான் அவரை நான் அழைச்சிட்டு போகிறேன், அவர் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கிறாரு, அவருக்கு நடக்க முடியல அப்படின்னு சொல்லவும், அப்படியா அதை நாங்கள் பார்த்துக்கிட்டுதோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ போ சிபி ரூமுக்கு நாங்களே அனுப்பி விடுறோம் அப்படிங்கவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சம்யுக்தா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவனை எப்படியாவது வந்து நம்ம அடையணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம இப்படிலாம் திட்டம் போட்டோம், இது என்னன்னா இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சம்யுக்தா அதிர்ச்சியோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சிபியை வந்து சேதுவும் சிபியோட ஃப்ரெண்டும் வந்து அவங்க ரூமுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போனதுமே சிபி படுத்துக்கோ அப்படிங்கவும் சிபி வந்து என்னென்னமோ வளர ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே பார்த்தோம்னா சேது வந்து சொல்றாங்க, தமிழ் அங்கே சிபியை போய் பாரு, என்னமோ வந்து அவனுக்கு வந்து தலையெல்லாம் சுத்துற மாதிரிக்கு இருக்குது, என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னு அவங்க போய் சொல்லி தமிழை வந்து சிபியோட ரூமுக்கு அனுப்பி விடவும் சிபியும் பதட்டமாகி ஓடோடி வராங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிபியோட ரூமுக்கு வரவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சேதுவும் அவங்க சிபியோட ஃப்ரெண்டும் வந்து அந்த ரூமை வந்து லாக் பண்ணி வச்சிருந்தாங்க. ஏன்னா தமிழ் வந்து ரூமை திறந்துட்டு வந்துடக்கூடாது, அதே மாதிரிக்கு சம்யுக்தா வந்து ரூமுக்குள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமை லாக் பண்ணிட்டு வந்துடவும் அடுத்ததாக சம்யுக்தா வந்து ஓடோடி வராங்க. வந்துட்டு உடனே வந்து கதவை திறந்து பார்க்குறாங்க. கதவை வந்து திறக்க முடியல. அப்போ சேதுவும் அவங்க ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க. அம்மா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும், இல்லை சிபி ரூமுக்கு வர அப்படிங்கும் போது சிபியோட ரூமுக்கு நீ எதுக்காக போற, நீ படுக்கணும்னா உன்னுடைய ரூமுக்கு போக வேண்டியதானே, சிபியா தான் தூங்கியாச்சுது, நீ உன் ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விரட்டி விடவும் சம்யுக்தாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. நம்ம போட்ட திட்டம்லாம் இப்படி நாசமா போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சம்யுக்தா எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் அடுத்தது சம்யுக்தா வந்து அவங்க ரூமுக்கு வராங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல. நம்ம போட்ட திட்டம்லாம் இப்படி ஆயிப்போச்சுதே, இவனுக்கு ரெண்டு பேரும் வந்து இப்படி பண்ணிட்டானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட இருக்கவும் அடுத்ததான் சிபியோட ரூமுக்கு தமிழ் வராங்க. என்ன சிபி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சிபி வந்து சம்யுக்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வளர ஆரம்பிச்சிருந்தாங்க.
அடுத்தது பார்த்தோம்னா நான் ஒன்றும் சம்யுக்தா கிடையாது தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தமிழ் நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே தமிழ் வந்து இவர் பார்க்குற பார்வையே சரியில்லை, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து அவங்க கதவை திறக்கிறதுக்காக வராங்க. ஆனால் கதவை திறக்கவே முடியல. என்னது கதவு லாக் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே தமிழ் வந்து யாராவது இருக்கிறீங்களா கதவை திறங்க அப்படின்னு சொல்லி சத்தம் கொடுத்துட்டே இருக்கவும் சிபி வந்து உடனே தமிழோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. அப்போ வந்து தமிழ் வந்து இப்போ என் கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ சிபி வந்து அப்படியே தமிழை பார்த்துட்டு இருக்கவும் அவங்களுக்குள்ள ஒரு ரொமான்ஸ் ஏற்படுற மாதிரி இருக்குது. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா சம்யுக்தாவை தான் காட்டுறாங்க. சம்யுக்தா வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் வந்து அவங்க சிபியோட ரூமுக்கு வரவும் ஐயோ காலையில விடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சம்யுக்தா வந்து சிபியோட ரூமுக்கு வராங்க. அப்போ பார்க்கும்போது அவங்க கதவை திறக்கவும் உடனே வந்து சிபி அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா கூப்பிடும் போது தமிழ் தான் அவங்க ரூம்ல இருந்து வெளியே வராங்க. அப்போ அவங்க குளிச்சு முடிச்சு அவங்க வந்து புடவைலாம் கட்டிட்டு வரவும் உடனே வந்து சம்யுக்தா அதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடையிறாங்க. என்னது இவ காலங்காத்தால குளிச்சு எடுத்துட்டு வந்திருக்கிறா, ஆமா நீ என்ன சிபியோட ரூம்ல இருந்து வார அப்படிங்கும்போது ஆமா நான் அவருடைய பொண்டாட்டி, அதனால நான் அவர் ரூம்ல இருந்து தான் வருவேன், இதெல்லாம் ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வெக்கப்பட்டுட்டே போகவும் இதுல என்னது வெக்க வேறப்பட்டுட்டு போயிட்டு இருக்கிறா, சிபி தான் இவ்வளோ ரூமுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருலா, அப்படி இருக்கும்போது இவ ராத்திரி ஃபுல்லாக ரூம்ல தான் இருந்திருக்கிறா, ஐயோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு நினைச்சிட்டு இருக்கவும் அடுத்ததான் சிபி எந்திரிச்சு வராங்க. கை காலெல்லாம் ஒரே வலியா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன சிபி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் ஆமா என்னன்னே தெரியல, ஒரே கை காலெல்லாம் ஒரே அலுப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சம்யுக்தா என்னென்னமோ நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அம்மா ஓ ரூம்ல தான் தமிழ் வந்தா அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா ராத்திரி ஃபுல்லா ஓ ரூம்ல தான் தமிழ் இருந்தா அப்படின்னு சம்யுக்தா சொல்லவும் உடனே வந்து சிபியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தமிழ் வந்து கிச்சனில் நின்றுட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தோம்னா வெண்பாவோட அம்மாவும் அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே சிபி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா ராத்திரி ஃபுல்லாக நீ ஏ ரூம்ல தான் இருந்தேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து தமிழ் வெக்கப்பட்டுட்டே பேசிட்டு இருக்கிறாங்க. என்னங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நம்ம ரெண்டு பேரும் ராத்திரி ஒன்னா தானே இருந்தோம், இது கூட உங்களுக்கு மறந்து போச்சு அப்படின்னு தமிழ் வெக்கப்பட்டுட்டு கேட்கவும் உடனே வந்து அமுதாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்தில் சிபிக்கும் என்ன நடந்ததுன்னே ஐயோ போச்சுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி அதிர்ச்சியோட இருக்கவும் தமிழ் வெக்கப்பட்டுட்டே என்னங்க காஃபி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை கொண்டு கொடுக்கவும் சிபி அப்படியே தமிழை பார்த்துட்டு இருக்கிறாங்க. தமிழ் வெக்கப்பட்டுட்டே போகவும் உடனே சேதுவும் சிபியோட ஃப்ரெண்டும் பார்க்குறாங்க. சரிதான் மச்சான், நம்ம நினைச்ச மாதிரிக்கு எல்லாம் நல்லபடியாக நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சந்தோஷப்பட்டுட்டு போகவும் இங்க பார்த்தோம்னா சம்யுக்தா வந்து நம்ம போட்ட திட்டத்துல எல்லாமே வந்து பாலா போச்சுதே, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்காக நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சேதுவும் அவனும் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சம்யுக்தா அவங்கள போட்டு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சிபி வந்து நம்ம என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சுதே, இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவ ஏற்கனவே வந்து நம்மளை போட்டு பாடாப்படுத்துவா, இப்ப இவளை கேட்கவே வேண்டாம் அப்படிங்கவும் அடுத்தது அமுதா வந்து ஓடோடி போறாங்க. அப்ப கணேஷ் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்னங்க நம்ம என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சுங்க அப்படிங்கிறாங்க.
என்ன நீ பேசிட்டு இருக்கிற, எனக்கு என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க ரெண்டு பேரும் வந்து கணவன் மனைவியா ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கணேஷ் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, சிபி தான் வந்து தமிழை ரூமுக்குள்ளே சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அப்புறமா எப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதுதான் எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, நேற்று ராத்திரி ஃபுல்லாக ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தான் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கணேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப அடுத்ததா பார்த்தோம்னா தமிழ் வந்து வெக்கப்பட்டுட்டே வரவும் ஜானு பாக்குறாங்க. என்னாச்சு தமிழ் வெக்கப்பட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க.